வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவனரால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரேன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பி விடலாம். அனுப்பிவிட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9320 9360210083 இந்த நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணாலும் இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து எங்கள் ஆஃபீஸ் வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அது இல்லாமல் நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய், ராகு கேது, இது மாதிரி பல்வேறு வகையான ஜாதகம் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். அதேமாரி பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் ரெகுலராகவே நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். நீங்கள் எங்கள் வெப்சைட் லிங்க் வாங்கி பார்த்தீங்கனாலே அதுலேயே தெரியுங்க. முழுக்க முழுக்க நாங்கள் கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் கிட்டத்தட்ட 10,000 ப்ரொஃபைலுக்கு மேலே இருக்குதுங்க. அதில் வந்து பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், நிறைய ஒர்க் பண்ணுற பசங்க ஜாதகம் இருக்குங்க. நல்ல நல்ல சேலரி வாங்குற பசங்க ஜாதகம் இருக்குது. நிறைய வெளிநாட்டு வரன்கள்லாம் இருக்குங்க. வெளிநாடு செல்லத்தக்க விரும்ப இருக்கக்கூடிய பொண்ணுங்க பசங்க ஜாதகம் நிறையாவே இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம லைனில் வந்து நிறைய ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல்வேறு வகையான ஜாதகங்கள் இருக்குங்க. உங்களுக்கு என்ன ஜாதகம் வேணுமோ அதை நீங்களே பார்த்து ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் எல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்ற அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.